வணக்கம் மக்களே, அவ்வளோதான் ஜூன் மந்த் முடிய போகுதுங்க. அதனால உங்களுக்கு ஒரு சூப்பரான June month stock clearance sale கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கு. எல்லாம் ரொம்ப பழைய செடியா இருக்கும், அதனாலதான் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் கொடுக்குறாங்க, ஆஃபர் அப்டேட் பண்றாங்கன்னு நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க இப்ப வீடியோல பாக்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான பிளான்டா தான் நம்ம இப்ப கொடுக்க போறோம்.
ஆஃப்
ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அஞ்சு ரோஸ் செடிக்கு மேல எவ்வளவு பிளான்ட்னாலும் வாங்கிக்கலாம். நீங்க அப்படி பை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளான்ட் நாம ஃப்ரீயாவே கொடுக்க போறோங்க.
இந்த
இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணி பிளான்ட்ஸ் வாங்கிக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்லயும் அண்ட் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் இது ரெண்டுத்துலயும் நம்ம பிளான்ஸ் வந்து அனுப்பிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எது அவைலபிள் இருக்கோ அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த June month stock clearance sale offer வந்து எவ்வளவு நாளைக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபோர் டேஸ் உங்களுக்கு இருக்குங்க. Thursday, Friday, Saturday, Sunday. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி பிளான்ஸ் வாங்கிக்கணும்னா மறக்காம சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த not rose dark பிங்க்குங்க. இந்த பிளான்ட் சொல்லவே வேணாம், ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், ஃப்ரீயாவே நீங்க சூப்பராகவே வளர்க்கலாம். தண்ணி மட்டும் ஊத்தியே வளர்க்கலாம். இந்த பிளான்ட் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாவும் சூப்பரா ஃப்ரெஷ்ஷான துளிர்களோடையும் இந்த பிளான்ட் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த not rose dark pink எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இங்க
அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரா மொட்டுக்களோடயே இருக்கக்கூடிய இந்த அராபிக் பன்னீர் ரோஸுங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் எப்பயுமே பூ பூத்துதே இருக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிங்க.
இந்த
இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் வந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்டா இருக்கு. இந்த பன்னீர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்டி ருபீஸுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா வாங்கிக்கோங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர் ஹெல்த்தியான பிளான்டா தாங்க நம்ம கிட்ட இப்ப வந்து அவைலபிளா இருக்கு. பன்னீர் ரோஸ்லயும் ஒரு சில மத்த வெரைட்டிஸ் இருக்கு. அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாவே பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர்னு சொல்லுவாங்க, நடவைக்காக நடக்கூடியதுதான். இந்த பிளான்ட்டும் வந்து நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா இருக்கு. மாலை கட்டுறதுக்கெல்லாம் இந்த ரோஸ் யூஸ் பண்றாங்க. இது பலூன் டபுள் கலர் ரெட். இது வந்து பாத்தீங்கன்னா one or two plant stock இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரா இருக்கக்கூடிய மேங்கோ எல்லோ, அதுக்கப்புறம் கல்கத்தா ரோஸ், ஜெடிகா ஆரஞ்சு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ பிளான்ட் வந்து ஸ்டாக் இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய கொத்து கொத்தா சூப்பரா பூக்கக்கூடிய இந்த மிராபிள் ஒயிட் ரோஸுங்க. இது வந்து நிறைய பூ பூத்துட்டே இருக்கும், சூப்பரா இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான துளிர்களோடையும் மொட்டுக்களோடையுமே இருக்கக்கூடிய பட்டன் பன்னீர் ரோஸ் தாங்க. எல்லாமே சூப்பரான பிரான்ச்சஸோட இருக்கு. இந்த பிளான்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வாங்கி வச்சாலே போதும், ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், ஈஸியா வளரக்கூடிய ரோஸ் செடி தாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆப்ரிகாட் ரோஸுங்க. இந்த ஆப்ரிகாட் ரோஸ் வந்து கிடைக்கிறது ரேர் தான். இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே இந்த மாதிரி தான் நல்ல புஷ்ஷான பிளான்ட்டாவும் எல்லாமே இந்த மாதிரி மொட்டுக்களோடையும் தாங்க உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. இந்த ஆப்ரிகாட் ரோஸ் வேணும்னாலும் தாராளமா நீங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கனாலே போதும். கேட்லாக்ல வந்து எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் ஆர்கிட் ரோஸ்ல வந்து பிங்க் மினி ஆர்கிட்னு சொல்லுவாங்க, அழகுக்காக வளர்க்கக்கூடியது.
நிறைய வந்து கொத்து கொத்தா பூ வைக்குங்க. எப்பயுமே சூப்பரா முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வச்சீங்கன்னா அவ்வளோ அழகா பூ வச்சுட்டே இருக்கும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்கு. எல்லோ பாத்தீங்கன்னா ஃப்ளவர் இல்லை இப்படிதான் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே பிளான்ட் நல்லா புஷ்ஷாவும் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். இது வந்து செவன் டே சாண்டல் வித் பிங்க்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ரோஸ் வெரைட்டி.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தாங்கன்னா இந்த மூக்குத்தி ரெட் ரோஸுங்க. இது நம்ம சிக்ஸ்டி ருபீஸுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு மற்ற ரோஸ் வெரைட்டிஸ் எல்லாம் பிரைஸ் வேணும்னா தாராளமா நீங்க கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்க. அதுல எல்லாமே ஆட் பண்ணி வச்சிருக்கிறேன். இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்கக்கூடிய இந்த எல்லோ கலர் மினியேச்சரும் அவைலபிளா இருக்கு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மொட்டுக்களோட தாங்க நம்ம கிட்ட இப்ப ஸ்டாக் இருக்கு. நீங்க பிளான்ட்டை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு சூப்பர் ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் மினியேச்சர். இது வந்து பெட்டல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு இந்த பிளாஸ்டிக்ல பூ வரும் இல்லைங்களா, அதே மாதிரிதான் இந்த ஆரஞ்சு கலர் வந்து மினியேச்சர் ரோஸ் எல்லாம் இருக்கு.
மினியேச்சர்
மினியேச்சர்னாலே நிறைய கொத்து கொத்தா பூக்கும். அதே மாதிரிதான் இந்த ஆரஞ்சு கலர் மினியேச்சரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய சம்மர் ஸ்னோ பிங்க்குங்க. இந்த ரோஸ் வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமா நீங்க இதை புக் பண்ணிக்கலாங்க. இதோட பிரைஸ் வேணும்னா நீங்க கேட்லாக்ல வந்து செக் பண்ணி பாருங்க. எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல தான் நமக்கு வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இந்த
சம்மர் ஸ்னோ பிங்க் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரா மொட்டுக்களோடையும் சூப்பரான துளிர்களோடையும் இந்த மாதிரி சூப்பரான ஃபிளவரோடையும் தாங்க கிடைக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ஒயிட் கொடி ரோஸுங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஆர் டூ பிளான்ட் வந்து ஸ்டாக் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த காஷ்மீரி ரோஸ் இருக்கு. காஷ்மீரி ரோஸ் நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. ரெட் பின்னாக் ரோஸ் இருக்கு. இது நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. எல்லாம் மொட்டோடய வந்து ஸ்டாக் இருக்கு. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பேர்ல் ஆரஞ்சுல வந்து பிக் சைஸ்ல இருக்கக்கூடிய மினியேச்சர், நல்லா பெரிய பெரிய பூவாவும் நிறைய கொத்து கொத்தா பூக்கும். அதுலயே வந்து இது ஸ்மால் சைஸ்ல இருக்கக்கூடிய பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சர் சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்டா இருக்கு. நீங்களே பாருங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பட்டன் பிங்க் ரோஸ். இந்த பட்டன் பிங்க் ரோஸ் எல்லாம் நிறைய மொட்டு வச்சு பூக்கக்கூடியது. நூறு நூத்தி ஐம்பது மொட்டுன்னு நிறைய பேர் அதிகம் விரும்பக்கூடிய ரோஸ் வெரைட்டிலையும் வந்து இந்த பட்டன் பிங்க் ரோஸும் ஒண்ணுங்க. செம்மையா பூக்கக்கூடிய வெரைட்டிங்க. இந்த மாதிரி சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே அவைலபிளா இருக்கு. சரி, இவ்வளவுதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் இருக்கு, வாங்க பார்க்கலாம். இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கொடி ரோஸுங்க. பிங்க் கலர் கொடி ரோஸ் கிடைக்கிறதே ரொம்ப ரேர். நம்ம கிட்ட தான் இப்ப ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து பை பண்ணிக்கோங்க.
அடுத்ததா பார்த்தோம்னா ரெட் கலர் கொடி ரோஸுங்க.
இந்த ரெட் கலர் கொடி ரோஸ் நிறைய பூ பூக்கக்கூடியதுதான். இதை ஹேங்கிங் பாட்லயும் வச்சு வளர்க்கலாம், சூப்பரா இருக்கும். நிறைய பேர் அதிக விரும்பி வாங்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் கொடி ரோஸ் தாங்க. இது நிறைய பஞ்சு பஞ்சா பூக்கக்கூடியது. எல்லாம் இந்த மாதிரி மொட்டோடய அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பிரவுன் கலர் பட்டர்ஃபிளை ரோஸ் இருக்குங்க. ஃபிளவர் பார்க்கணும்னா நீங்க கேட்லாக்ல வந்து செக் பண்ணி பாருங்க. நீங்களே பாருங்க எவ்வளவு அழகா பூத்திருக்கு ஒயிட் கலர் கொடி ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே இப்ப நம்ம கிட்ட இந்த ஒயிட் கலர் கொடி ரோஸ் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஆர்கிட்னு சொல்லக்கூடிய ஆரஞ்சு கொடி ரோஸ் இருக்கு. நைட் அவுல்னு சொல்லக்கூடிய இந்த மிட்நைட் ப்ளூ மாதிரி வரக்கூடிய கொடி ரோஸும் இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் நம்ம கிட்ட ஸ்டாக் ஆயிருக்கக்கூடிய ஒரு ரோஸ் செடி தான். என்னன்னு கேட்டீங்கன்னா பேப்பர் மூணு. இந்த பேப்பர் மூணு ரோஸ் எல்லாம் வந்து கிடைக்கிறது ரேர் தான். நம்ம கிட்ட இப்போ ஃபைவ் கேஜி க்ரோ பேக்லயே சூப்பர் புஷ்ஷியான பிளான்ட்டா இருக்கு. அதுக்கப்புறம் green rose one or two plant வந்து ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். இது வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு சூப்பரா பூக்கக்கூடிய சம்போசா ரோஸ் தான். நீங்க பிளான்ட்டை பாருங்களேன், எல்லாம் வந்து எவ்வளவு சூப்பர் புஷ்ஷா இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாத்துலயும் இந்த மாதிரி உங்களுக்கு மொட்டோட தாங்க வந்து இந்த சம்போசா ரோஸ் எல்லாம் கிடைக்கும். அதுவும் இல்லாம டபுள் கலர்ல சூப்பரா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. இந்த மாதிரி அழகழகா பூக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்க மினிமம் அஞ்சு பிளான்ட் பை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் எவ்வளவு பிளான்ட்னாலும் பை பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க பை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு பிளான்ட் நானே வந்து ஆட் பண்ணி கொடுப்பேங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி பிளான்ட்ஸ் வாங்கணும்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்கு லைக்கும் கமெண்ட்டும் போட மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால தான் உங்க ஃப்ரெண்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கிட்டுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.